Tamil for Health நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, MD Siddha. நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா இடுப்பு பகுதியில் ஒரு வலி இருக்கும். பெரும்பாலும் இது வந்து ஒரு குறிப்பிட்ட வயதினை கடந்தவர்களுக்கு தான் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போது நிறைய குழந்தைகளுக்கு கூட இந்த பேக் பெயின் அப்படின்றது இருக்குது. ஸ்கூல் போயிட்டு வந்த உடனே பார்த்தீங்கன்னா இடுப்பு வலிக்குது, கை காலெல்லாம் வலிக்குது அப்படின்னு நிறைய குழந்தைகள் சொல்கிறாங்க. அதே மாதிரி லோ பேக் பெயின் அப்படின்னு சொல்கிறது பார்த்தோம்னா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கு, முக்கியமாக ஆண்களை ஒப்பிடும்பொழுது பெண்களுக்கு இந்த லோ பேக் பெயின், இடுப்பு வலி அப்படின்றது இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா ப்ரெக்னென்சி டைமில் பேக் பெயின் இருக்கும். இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய ஒரு கண்டிஷன் தான். நிறைய பேருக்கு இந்த பீரியட்ஸ் டைமில் ப்ரீ மென்ஸ்ட்ரல் சிம்டம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த டைமில் இடுப்பு பகுதியில் வலி இருக்கும், கை கால்களில் குடைச்சல் இருக்கிறது, இந்த மாதிரியான வேதனைகள் எல்லாமே இருக்கும். இதையும் தாண்டி நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா இடுப்பு பகுதியில் வலி, எந்தெந்த நோய்களில் இந்த இடுப்பு பகுதியில் வலி வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சிலருக்கு அடிவயிற்றில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்குது. ஆண்களாக இருந்தாங்க அப்படின்னா புரோஸ்டேட் கிளாண்டில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, வீக்கம் இருக்குது, புரோஸ்டேட் கிளாண்டில் வந்து வீக்கம் இருக்குது, கிரேட் 1 கிரேட் 2 அப்படின்ட்டு இதில் 4 type of prostate gland enlargement இருக்குது. இது வந்து பார்த்தோம்னா இந்த மாதிரி ஆண்களுக்கு புரோஸ்டேட் கிளாண்டில் வீக்கம் இருக்குது, இல்லை ஹைட்ரோசில் பிரச்சனை இருக்குது, இல்லை டெஸ்டிஸில் ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டிருக்கு, யூரினரி பிளாடரில் இன்ஃபெக்ஷன் இருக்குது அப்படின்னும் பொழுது இதனோட ரேடியேட்டிங் பெயின் முதுகு பகுதியில் ஏற்படும், இடுப்பு பகுதியில் நிறைய பேருக்கு வரும். அதே மாதிரி பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா யூட்ரஸில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னும் பொழுதோ பிசிஓடி கம்ப்ளைண்ட், இல்லை ஃபைப்ராய்டு யூட்ரஸ் இருக்குது, டியூபி அப்படின்னு சொல்லக்கூடிய டிஸ்ஃபங்க்ஷனல் யூட்ரைன் ப்ளீடிங், இந்த மாதிரி கண்டிஷனில் இடுப்பு பகுதியில் வலி அப்படின்றது அதிகமாக இருக்குது. இதையும் தாண்டி இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா கிட்னி ஸ்டோன்ஸ் வந்து இருக்கும், சிறுநீரக கற்கள். சிறுநீரக கற்களோட மெயின் சிம்டமே என்னன்னு பார்த்தோம்னா இடுப்பு பகுதியில் வலி இருக்கும். அதாவது லாயின் டு கிராயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இடுப்பு பகுதியிலேருந்து முன்னாடி இருக்கக்கூடிய தொடை பகுதி வரைக்கும் ஒரு வலி வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இதையெல்லாம் தாண்டி இன்னும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா இந்த டிஸ்க், அதாவது லம்பார் அப்படின்னு சொல்லக்கூடிய முதுகு தண்டுவட பகுதியில் லம்பார் ரீஜனில் இருக்கக்கூடிய இந்த தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய எலும்புகள் பாதிப்பு ஏற்படுது. நிறைய பேருக்கு டீஹைட்ரேஷன் அப்படின்ற ஒரு கண்டிஷன், அதாவது எலும்புகளில் தேவையான ஊட்டச்சத்துக்கள் இல்லாமல் எலும்பு வந்து ஒரு ட்ரைனஸ் ஆகிறது, வலிமை இல்லாமல் இருக்கிறது, கால்சியம் குறைபாடுனாலோ இல்லை அயன் குறைபாடு, புரோட்டீன் டிஃபிஷியன்சி இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த டீஹைட்ரேஷன் அப்படின்ற கண்டிஷன் ஏற்படுது. அதையும் தாண்டி இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா டிஸ்க் வந்து பல்ஜாக இருக்கும். L4 L5 அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவோம், L1 L2 ஏதாவது ஒரு கண்டிஷனில் ஏதாவது ஒரு ஜங்ஷனில் வந்து பார்த்தோம்னா இந்த இடுப்பு பகுதியில் இடையில இருக்கக்கூடிய டிஸ்க் வந்து பல்ஜாகி இருக்கும். அது ஹெரனியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹெரனியேஷன் அப்படின்னா அது இருக்கக்கூடிய இடத்துல இருந்து கொஞ்சம் வெளியில வந்து பிதுங்கிட்டு வந்திருக்கிற மாதிரி ஒரு கண்டிஷன். இதனால என்னன்னா இந்த லம்பார் பிளக்சஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நரம்புகள் எல்லாமே இந்த லம்பார் வெர்டிப்ரா, அதாவது முதுகு தண்டு வட பகுதியிலிருந்து தான் வெளியில வர ஆரம்பிக்கும். அங்கே நரம்பு அழுத்தம் ஏற்படுது அப்படின்னும் பொழுது தான் நிறைய பேருக்கு இடுப்பு பகுதியில் தாங்க முடியாத ஒரு வலி வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தோம்னா இந்த டிஸ்க் அப்படின்றது ரொம்ப தேய்மானம் அடைஞ்சு எலும்புகளுமே ஒன்றோடு ஒன்று உரச ஆரம்பிக்கும். இல்லை போன் வந்து டிஸ்லோகேட் ஆகிருக்கும். நிறைய பேருக்கு வந்து பார்த்தோம்னா போன் வந்து ஒன்றோடு ஒன்று உரசிட்டோ இல்லை மேலே வந்து அதோடைய அடுக்குகளில் மாற்றம் ஏற்பட்டு அதனால நிறைய பேருக்கு வலி அப்படின்றது தாங்க முடியாத ஒரு வலியாக இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு அங்கே இருக்கக்கூடிய லெகமெண்ட்ஸில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டு லெகமெண்ட்ல பிரச்சனை டேர் ஆகியிருக்கு, இன்ஃப்ளமேஷன் ஆகிருக்கு அப்படின்னும் பொழுது தான் இடுப்பு பகுதியில் அதிக வலி இருக்கும். இந்த இடுப்பு வலி அப்படின்னு சொல்லும்பொழுது குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னா சயாட்டிக் நர்வ் கம்ப்ரெஷன் ஏற்படுது அப்படின்னும் போது தான் சயாட்டிக்கா அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து சயாட்டிக்கா அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் வந்து பயப்படுவாங்க. ஏன்னா அதோட வலியானது ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு விஷயமா இருக்கும். இடுப்பு பகுதியிலேருந்து ஆரம்பித்து பேக் சைடில் அப்படியே பின் தொடை வழியாக வந்து மூட்டுக்களை கடந்து இந்த காஃப் மசில் கெண்டைக்கால் சதை வரைக்கும் வந்து குதிக்கால் வரைக்கும் அந்த வலி அப்படியே பரவ ஆரம்பிக்கும். ஏன்னா நம்ம உடல்லையே ரொம்ப நீளமான நரம்பு அப்படின்னு பார்த்தோம்னா சயாட்டிக் நர்வ் தான். இதில் வந்து இடுப்பு பகுதியில் கம்ப்ரெஷன் ஆகுது அப்படின்னும் பொழுது இந்த நரம்பு செல்லக்கூடிய பாதைகள் அது எங்கெங்கெல்லாம் அந்த நர்வ் வந்து சப்ளை பண்ணுதோ அங்கே எல்லாமே தாங்க முடியாத வலி இருக்கும். இடுப்பு பகுதியில் ஆரம்பித்த வலி குதிக்கால் வரைக்கும் வலி வந்து இருக்கும். ஸோ இடுப்பு பகுதியில் ஏற்படக்கூடிய இந்த மாதிரியான பிரச்சனைகளால நிறைய பேருக்கு லோ பேக் பெயின் இருக்கும். இன்னும் ஒரு சிலர் வந்து டைட்டாக ட்ரெஸ் பண்ணுறது, ஹை ஹீல்ஸ் போட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டு ஒர்க் பண்ணுறது, இல்லை நம்மளுடைய ஒர்க்கே வந்து பார்த்தோம்னா ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டே செய்கிற மாதிரியான போஸ்டரில் தான் நம்ம உட்காந்துக்கிட்டே வேலை செய்கிற மாதிரியான இந்த மாதிரியான சுச்சுவேஷன்லாம் வந்து பார்த்தோம்னா இடுப்பு பகுதியில் அதிகமான வலிகள் இருக்கும். இந்த மாதிரி இடுப்பு பகுதியில் வலி இருக்குது அப்படின்னும் பொழுது ஆரம்பத்தில் இதற்கான சிகிச்சைகள் கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். ஆரம்பத்தில் நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா லேசாக வந்து ஏதாவது ஒரு தைலம் அப்ளை பண்ணுறது, இல்லை இதே தாண்டி வந்து பார்த்தோம்னா ஹாட் வாட்டர் ஒத்தரம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் நம்ம பண்ணக்கூடிய ஒர்க்கில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ரெஸ்ட் கொடுத்தே ஆகணும். இடுப்பு பகுதிக்கு வலிமை சேர்க்கக்கூடிய உணவுகளாக இருக்கட்டும், சின்ன சின்ன பயிற்சிகள், யோகாசன பயிற்சிகள் எல்லாமே செஞ்சோம் அப்படின்னா இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கண்டிப்பாக குணமாகும். இப்போ இதுக்கு வந்து பார்த்தோம்னா இடுப்பு பகுதி முக்கியமாக பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா கருப்பு உளுந்து வந்து கொடுப்பாங்க. ஸோ கருப்பு உளுந்து எல்லாருமே எடுத்துக்கலாம், இந்த கஞ்சி மாதிரி எடுத்துக்கலாம். எலும்புகளுக்கு தேய்மானம் இருக்குது, இல்லை டிஸ்க் வந்து கொஞ்சம் பல்ஜாக இருக்குது அப்படின்னும் பொழுது மூங்கில் அரிசி இதுக்கு வந்து சிறந்த உணவாக இருக்கும். எல்லாருக்குமே சொல்லக்கூடிய ஒரு உணவு முறை தான் இது. மூங்கில் அரிசியை நல்லா வந்து முருங்கை இலை சாறில் ஊற வச்சு அதை வந்து நம்ம பவுடராக ரெடி பண்ணிக்கலாம். முருங்கை இலை சாறில் ஊற வச்சு நல்லா வெயிலில் உலர்த்திட்டு அதை நம்ம பவுடராக ரெடி பண்ணிட்டு இதை கஞ்சி மாதிரி குடிச்சிட்டு வந்தோம் அப்படின்னாவே கழுத்து பகுதியில் பிரச்சனை இருக்குது அப்படின்னாவும், இல்லை இடுப்பு பகுதியில் அதிகமான வலி இருக்குது, எலும்புகள் வந்து தேய்மானம் இருக்குது அப்படின்னும் பொழுதோ இல்லை டிஸ்க் பல்ஜாக இருக்குது அப்படின்னும் பொழுது இந்த கண்டிஷனுக்கெலாம் வலிமை சேர்ப்பதற்கு மூங்கில் அரிசி சிறந்ததாக இருக்கும். அடுத்தது நம்மளோட தைல வகைகள், சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் தைல வகைகள் அப்படின்றது இதற்கு சிறந்ததாக இருக்கும். அதாவது வெளிப்பிரயோகமாக நம்ம வந்து மசாஜ் தெரப்பி கொடுப்போம், ஒற்றடம் கொடுத்துட்ருக்கோம். மசாஜுக்கு வந்து பார்த்தோம்னா சிறந்த ஒரு தைலம் இடுப்பு பகுதியில் டிஸ்க் பல்ஜ் இருக்குது, ஹெர்னியேஷன் இருக்குது, இடுப்பு வலி தாங்க முடியாமல் இருக்குது அப்படின்னும் பொழுது குன்றிமணி விதைகள்லேருந்து குழி தைலம் நம்ம செய்கிறோம். அதாவது குன்றிமணின்றது நம்ம எல்லாருக்குமே நம்ம பார்த்துருப்போம். சின்ன சின்னதாக இதில் வந்து வெள்ளை சிவப்பு அப்படின்ட்டு ரெண்டு கலர்ஸ் இருக்குது. சிகப்பு அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம விநாயகர் சதுர்த்தினா விநாயகருக்கு வந்து கண்களில் வைப்போம் இல்லைங்களா, அதுதான் குன்றிமணி. அதில் வெள்ளை வகையும் இருக்குது. இதில் இருந்து நம்ம வந்து அந்த பருப்புகளை உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை மட்டும் எடுத்து குழித்தைலமாக செய்யும்போது ரொம்ப ரொம்ப வீரியம் அதிகமான ஒரு தைலமாக இருக்கும். வலிகளை போக்குவதற்கும் இது ரொம்ப சிறந்த தைலமாக இருக்கும். இதை பயன்படுத்தி தான் இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய வலிகளை நம்ம வந்து குறைச்சிட்டு இருக்கோம். ஸோ நாளடைவில் இதை தாண்டி வந்து பார்த்தோம்னா இடுப்புக்கு வலிமை சேர்க்கக்கூடிய நம்ம பயிற்சிகளோடு சேர்த்து பெருமருந்துகள் அப்படின்னு சொல்கிறோம். பெருமருந்துகள் அப்படின்னு சொல்லும்போது ஆறுமுக செந்தூரம் இதுக்கு வந்து சிறந்த ஒரு மருந்தாக இருக்குது. இந்த ஆறுமுக செந்தூரம் வந்து குறிப்பிட்ட அளவுப்படி ஒவ்வொருத்தருக்குமே எந்த அளவுக்கு கொடுக்கலாமோ அந்த அளவுப்படி நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா இடுப்பு பகுதியில் ஏற்படக்கூடிய வலிகள் குணமாகும். முக்கியமாக நம்ம தினமுமே வந்து பார்த்தோம்னா செய்யக்கூடிய வேலைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து ரிலாக்ஸேஷன் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ ரிலாக்ஸேஷன் பண்ணிவிட்டு ரொம்ப ட்ராவல் பண்ணுறது, ரொம்ப நேரம் வந்து வாகனங்களை ஓட்டுவது, இது எல்லாமே கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிட்டு ஒரு 2-3 மாதங்களுக்கு இதெல்லாமே ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிட்டு மருந்து அப்படின்ற போது கரெக்டாக சாப்பிட்டோம், உணவு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணோம், தூக்கம் அப்படின்றது கண்டிப்பாக அவசியம். இதையுமே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய வலிகள், அது இன்ஃபெக்ஷனாக இருந்தாலும் சரி, உள்ளுறுப்புகளில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனாலேயோ இல்லை இன்ஃப்ளமேஷனாலேயோ வந்த இடுப்பு வலியாக இருக்கட்டும், நரம்பு சார்ந்து வந்த வலிகளாக இருக்கட்டும், அனைத்திற்குமே சித்த மருத்துவத்தில் முழு தீர்வுகள் இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.